Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இன்னிலிருந்து தொடர்ச்சியா இன்னொரு காரியத்தை பார்க்க போறோம். ஏன்னா ரூத் 2 ஆண்டவர் சொல்றாரு, நிறைவான பலனை இந்த மாதம் தருவேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இப்ப நிறைவான பலனை பெறணும்னா நாம் கர்த்தருடைய சேட்டையின் கீழே அடைக்கலமாய் அவரையே நம்ம சார்ந்து இருக்கணும். சரி, ஏன் தேவனையே நம்ம சார்ந்து இருக்கணும், ஏன் கர்த்தரையே சார்ந்து இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ரீசன், கர்த்தர் நல்ல நல்ல ஆலோசனை நிறைந்த வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தைகளின்படி நம்ம நடந்தாலே ஒரு நிறைவான பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு எதுல நிறைவான பலன், ஏன் கர்த்தரையே சார்ந்து இருக்கணும் பார்க்க போகிறோம். பாருங்க, எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல 2 மற்றும் 3ஆம் வசனத்தை பைபிள்ல வாசிக்கிற நல்லா கவனிச்சு பாருங்க. உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாய் இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஒரு ஆசை என்ன தெரியுமா? நான் 100 வயசு வரைக்கும் வாழணும், 100க்கும் மேல வாழணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆசை. குறிப்பா வியாதி இல்லாம, பலவீனம் இல்லாம, பயம் இல்லாம எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய ஆசையே என்னன்னா ஆயுசு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம ஆயுசு நாட்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா சிம்பிளா ஆண்டவர் ஒண்ணு செய்ய சொல்றாரு. என்ன செய்ய சொல்றாரு தெரியுமா? இங்க வசனத்துல ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிறாரு, நம்முடைய தகப்பனையும் தாயவும் கனம் பண்ணணுமா. நிறைய பேருக்கு இந்த தகப்பனையும் தாயும் கனம் பண்ற விஷயமே புரிய மாட்டேங்குது. என்ன அப்படின்னா, கனம் அப்படின்னா என்ன நினைக்கிறாங்க? ஜஸ்ட் விசாரிக்கிறது, ஃபோன் பண்ணி காலையில ஒரு தடவை அட்டண்டன்ஸ், இல்ல நைட் ஒரு தடவை அட்டண்டன்ஸ், இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு தடவை. வெளிநாட்டுல இருக்கிறவங்க டெய்லி சாயந்தரம் லைட்டா ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் பேசுறது, இல்லைன்னா வாரத்துல ஒரு தடவை பேசுறது, இதுதான் கனம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்ல பிரியமான ஜனமே, அது கனம் கிடையாது. அதாவது பெற்றோர் வயசாகும் போது நீங்க தூர தேசத்துல இருந்து அவங்களுக்கு டாடா பாபாய் சொல்றதோ இல்ல வீடியோ கால் பண்றதுலயோ ஆசீர்வாதம் கிடையாது. அவங்க வெளியில காமிச்சுக்க மாட்டாங்க. நீங்க அங்க எங்க இருந்தா நல்லா இருக்கட்டும் தான் நினைப்பாங்க. ஆனா அவங்க இருதயம் என்ன தெரியுமா செய்யும்? ஏங்கும். என் பையனோட நிக்க முடியலையே, என் பையனுடைய கையை பிடிக்க முடியலையே, என் பிள்ளையினுடைய கையை பிடிக்க முடியலையேன்னு சொல்லி அவங்க இருதயம் ஏங்கும். அந்த ஏக்கத்துக்குள்ள நீங்க தள்ளக்கூடாது. அதுதான் கனம். அது மாத்திரம் இல்ல, நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்களோட நீங்க உட்கார்ந்து மனமாற நீங்க பேசணும். நீங்க உட்கார்ந்து போனை நோண்டுறதோ இல்ல டிவி பாக்குறதோ லேப்டாப்ல ஒர்க் பண்றதோ, நான் உட்கார்ந்தானே இருக்கிறேன், என் அப்பாவோட எங்க அம்மாவோட உட்கார்ந்தானே இருக்கிறேன், இல்ல, அவங்க கூட நீங்க மனம் திறந்து பேசணும், ஒரு நல்ல அனுபவத்துக்குள்ள கொண்டு வரணும், சிரிச்சு நீங்க மகிழ்ந்து களி கூறணும். இதெல்லாம் தான் எதிர்பார்ப்பாங்க உங்க பேரண்ட்ஸ். ஆனா வெளியில காமிச்சுக்க மாட்டாங்க. அப்போ இதை எதிர்பார்த்து அவங்களுக்கு இது கிடைக்கல அப்படின்னா நீங்க கனம் பண்ணலன்னு அர்த்தம். நீங்க கனம் பண்ணலன்னா உங்க ஆயுசு நாட்கள் பூரணமா இருக்காது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கு. ஒரு சில பேர் பார்த்தா பேரண்ட்ஸ், அதாவது பிள்ளை கேட்கும் போது பேரண்ட்ஸ் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க பணத்தை. ஆனா பசங்க பிள்ளைங்க நல்லா வளர்ந்த பிறகு சம்பாதிக்கும் போது பேரண்ட்ஸுக்கு பணத்தை கொடுத்துட்டு கணக்கு கேட்போம். இவ்வளவு கொடுத்தேன்ல, அவ்வளவு கொடுத்தேன்ல, என்ன பண்ணீங்க? அதை கேட்கவே கூடாது. எனக்கு தெரிந்த ஒரு வாலிப பையன் சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்னே அப்பாவுக்கு காசு கொடுக்குறான். அப்பாட்ட கொடுத்த காசை என்ன பண்ணீங்கப்பான்னு சொல்லிட்டு 2-3 நாள் கழிச்சு கேட்கறான். அவங்க அப்பாவோட இருதயம் அப்படியே ஒரு மாதிரி நொறுங்கி போச்சு. இது நாள் வரைக்கும் என் பையனுக்கு நான் கொடுத்ததை கேட்கவே இல்லை, ஆனா இவன் பார் எப்படி கேட்கறான்னு சொல்லி அவர் சிரிச்சுட்டு பேசுறாரு. ஆனா அவருடைய இருதயத்துல இருக்கிற நொறுங்குதல் அவனுக்கு தெரியுமா? இது கனம் கிடையாது பிரியமான ஜனமே. தாயும் தகப்பனையும் கனம் பண்றது அப்படின்னா ஒவ்வொரு நாளும் விசாரித்து அவங்களோட நீங்க ஒன்றி வாழ வேண்டும். இதுதான் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுகிற ஒரு காரியம். தாயும் தகப்பனையும் கனம் பண்ணாம நம்ம எதிர்காலத்துல நான் வாழ்நாள் நல்லா நீடித்திருக்கணும், சுகர் இல்லாம இருக்கணும், பிபி இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எத்தனை வாக்கிங்கோ இல்லை எத்தனை முறை எக்ஸசைஸ் பண்ணாலும், ஜிம்முக்கு போனாலும், ஒர்க் அவுட் பண்ணாலும் பிரயோஜனமே இல்லை. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுங்க, சரியா நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் இந்த வசனத்தின்படி உங்களுக்கும் எனக்கும் பூரணமான ஆயுசு நாட்களை கொடுக்க இயேசு ஆவலாக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இன்னைக்கு நாங்க கற்றுக்கொண்ட ஒரு காரியம், தாயும் தகப்பனையும் கனம் பண்ணும் போது பூரணமான ஆயுசு நாட்களை நீர் கொடுக்க ஆவலாயிருக்கிறீரப்பா. இப்படிப்பட்ட நல்ல ஆயுள் நாட்களை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இனி வரக்கூடிய நாட்களில முழு இருதயத்தோடு கூட எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தாயும் தகப்பனையும் கனம் பண்ணி வாழ, ஆண்டவரே பெற்றோர்களை கனம் பண்ணி வாழ எங்களை தாழ்த்துறோம். அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கூட இருந்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ச்சியா ஜெபம் பண்ணுங்க, தாய் தகப்பனை கனம் பண்ணுங்க, பூரணமான ஆயுசு நாட்களை பெற்றுக்கொள்ளுங்க. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.